அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, வரி வடிவில் தமிழ் புதுமை என்னும் இந்த புத்தகம் உங்கள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் ஒவ்வொருவரின் கையிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஓர் அற்புதமான புத்தகம். இந்த புத்தகம் இருபத்தி ஓரு வரிகளை மட்டுமே கொண்டு முழு தமிழையும் எப்படி நாம் எழுதி படிக்க முடியும் என்ற விவரத்தை கூறுகின்றதற்காகவே எழுதப்பட்டதுதான் இந்த நூல். இந்த நூலிலே கொடுக்கப்பட்டுள்ள விதங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு முறை இரண்டு முறை பார்த்தாலே போதும், நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள். இருபத்தி ஓரு எழுத்துக்களில் முழு தமிழையுமா? ஆம், இருபத்தி ஓரு எழுத்து வரிகள், வரி வடிவங்கள் இருபத்தி ஒன்று மட்டும் இருந்தாலே போதும். இதை கொண்டு அந்த இருபத்தி ஓரு வரி வடிவங்களை கொண்டு இருநூற்று நாற்பத்தி ஆறு ஒளி வடிவங்களையும் நாம் கொண்டு வந்து விட முடியும் என்பதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு. இதை நான் பல முறை உங்களிடம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். ஆனால் யாரும் நம்ப இதுவரை சுமார் இரண்டரை லட்சம் மக்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதை பார்த்து நிச்சயமாக சந்தோஷம் அடைந்திருப்பார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுவரை மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய அன்பான, என் மனம் நிறைந்த அகமகிழ்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன், முழு மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ், நம் தமிழ், நம் தாய் தமிழ், நம்முடைய வாழ்க்கையினுடைய முழு வடிவமே தமிழாகத்தான் இருக்கின்றது. அந்த தமிழை பற்றித்தான் இப்பொழுது நான் உங்களிடம் கூறுகின்றேன். நமக்கு எழுத்துத்தான் மிக மிக முக்கியமானது. எழுத்தே கண்ணாடி. நிச்சயமாக எழுத்துக்கள் இல்லை மட்டும் எழுத்துக்கள் மட்டும் இல்லை என்றால், எழுதும் முறை மட்டும் இல்லை என்றால், வார்த்தைகளை கொண்டு நாம் எழுதவில்லை என்றால், நாம் எதையுமே வைத்து கொள்ள முடியாத, எப்படி மற்ற ஜந்துக்கள் மிருகங்கள் இருக்கின்றனவோ அதை போன்ற we are also the same animals. நிச்சயமாக நம்மளும் அந்த வகையிலே மா மக்களா அல்லது மக்களா என்ற முறையை நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டிய. மக்கள் என்பதற்கும் மாக்கள் என்பதற்கும் நிச்சயமாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்பொழுது இந்த விலையிலே நான் உங்களிடம் சொல்லவிருப்பது என்னவென்றால், இருநூற்று நாற்பத்தி ஏழு இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள், இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள். அந்த இருநூற்று நாற்பத்தாறு எழுத்துக்களையும் இதோ பாருங்கள். அக்கன்னா இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு ஈ எர்ரு இல்லு இவ்வு இள்ளு இள்ளு எர்ரு இன்னு என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. உயிரெழுத்துக்களை மட்டும் நன்கு பாருங்கள். இந்த முதல் நான்கு ஆ ஆ இ ஈ, இந்த எழுத்தை முதல் எழுத்தை ஆ என்று போட்டிருக்கின்றேன். அதையே திருப்பி ஆ என்று போட்டிருக்கின்றேன். அடுத்தபடியாக மீ கீழே கீழே இழுத்தபடியாக அதை ஈ என்று எழுதியிருக்கின்றேன். மேலே போட்ட கோட்டை அதை ஈ என்று கூறியிருக்கின்றேன். இந்த முதல் நான்கு ஆ ஆ இ ஈ என்பது, இதை நன்கு வை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆ ஆ இ ஈ. அடுத்து நான்கு இந்த எழுத்துக்கள் ஒரே எழுத்து நான்கு விதமாக வருகின்றது. உ உ ஏ ஏ, உ உ ஏ ஏ. இப்பொழுது நன்கு தெரியும் உங்களுக்கு. இடை நான்கு, கடை நான்கு, ஐ ஓ ஓ ஔ, ஐ ஓ ஓ ஔ என்ற கடை நான்கு. இந்த பனிரெண்டு எழுத்துக்களை நான் உயிரெழுத்துக்கள், இந்த உயிரெழுத்துக்களும் ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்று எழுதக்கூடிய அந்த உயிரெழுத்துக்களுக்காக இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களை மட்டும்தான் நான் மாற்றியிருக்கும் செயல். இந்த பனிரெண்டு எழுத்துக்களில் இக்கு ஆ கா. இப்பொழுது நன்கு சிந்தித்து பாருங்கள். திரும்பி உங்களுக்கு நான் விளக்கமாக கூற வேண்டும். சிலர் என்னிடம் திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள். இதை சொல்லும் பொழுது நிச்சயமாக கொஞ்சம் இன்னும் விளக்கமாக தெரிவீர்கள். ஆசிரிய பெருமக்கள் நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள். இதை மிக மிக எளிது என்று பல ஆசிரியர்கள் பல அறிஞர்கள் பலர் என்னிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவ்வளவு எளிதாக கண்டுபிடித்ததை பற்றி நல்ல மகிழ்ச்சி தான் சொல் கொண்டிருக்கின்றார்கள், மகிழ்ச்சியே கொள்கின்றார்கள். அந்த ஆ ஆ இ ஈ உ ஊ என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள். உ இதை பாருங்கள், மெய். இப்போ இக்கு இங்குன்னு சொல்லக்கூடியது அந்த இக்கை நாளில் புள்ளி எடுத்தாச்சுன்னா காவா வந்துடுது. அப்போது இந்த பாருங்க, இந்த மூணு எழுத்து மட்டும் இக்கு ஆ கா. அப்போ என்ன இருக்குது? ஆனா போட்டிருக்கோம், இக்கண்ணா போட்டிருக்கோம். காணான்னு வரும்போது புள்ளி எடுத்துட்டோம், மே புள்ளியை எடுத்துட்டா காவா வந்துடுது. இப்போ அடுத்து என்ன சொல்கிறோம்? அந்த காணாவுக்கு பக்கத்தில் ஆவணாவை போட்டுறோம், கா. காணாவுக்கு பக்கத்தில் ஈனாவை போடுறோம், கீ. ஈயனாவை போடுறோம், கீ. ஊனாவை போடுறோம், கூ. ஊவண்ணாவை போடுறோம், கூ. ஏனாவை போடுறோம், கே. ஏனாவை போடுறோம், கே. ஐயனாவை போடுறோம், கை. ஓனாவை போடுறோம், கோ. ஓவண்ணாவை போடுறோம், கோ. ஔவண்ணாவை போடுறோம், கௌ. இதே போல் இந்த அங்கு பாருங்கள், இந்த எழுத்துக்கள் பனிரெண்டு பதினெட்டு முப்பது எழுத்துக்களை மட்டுமே வைத்து முழுமையாக தமிழை ஆக்கியிருக்கின்றோம். நிச்சயமாக முப்பது எழுத்துக்களே தமிழ். ஒரு எழுத்து ஆயுத எழுத்து. அந்த ஆயுத எழுத்தை பற்றி தெரிந்த அறிஞர் பெருமக்களே எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆயுத எழுத்து என்பது என்ன, அது எப்படி வந்தது, எப்பொழுது வந்தது, எங்கே உச்சரிக்கப்படுகின்றது, ஏன் அதை எழுதினார்கள், எழுதியது யார்? உங்களால் முடிந்தால் நீங்கள் கேட்ட அனைத்தையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அன்புடன் அதை தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலுறுகின்றேன். என்னுடைய ஆராய்ச்சியிலே அந்த எழுத்து இருக்கின்றது. நான் ஆராய்ச்சியிலே எழுதி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக வெகு விரைவில் என்னுடைய ஆராய்ச்சியை ஒத்த ஆராய்ச்சியில் யார் எழுதியிருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளவும் ஆசைப்படுகின்றேன். நிச்சயமாக உங்களால் முடிந்தால் அதையும் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய cell number nine four eight six one five zero nine seven zero. இந்த எண்ணுக்கு என்னை தொலைபேசியின் மூலமாக அழைத்து எந்த நேரத்திலும் எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். என்னால் முடிந்தவரை இந்த கேள்வி இந்த எழுத்துக்கான பதிலை உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராகவே இருக்கின்றேன். உங்களுடைய சந்தேகங்களை அவசியம் கேளுங்கள். எந்த விதமான கவலையும் இல்லாமல் கேளுங்கள். நாம் சந்தேகம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட வேண்டும். அந்த வகையிலே இதை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்று எத்தனையோ பேர் சொல்லுகின்றார்கள். சொல்லி உடனே புரிந்து கொள்ளுகின்றார்கள். ஓஹோ, இப்படி இப்பொழுது நன்கு புரிகின்றது, இப்பொழுது நன்கு புரிகின்றது என்று தான் சொல்லுகின்றார்கள். எனவே எனது அன்பு சகோதரர்களே, தமிழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக இந்த தமிழை ஏற்று நம்முடைய வருங்கால செல்வங்கள் வெகு எளிதில் என்னுடைய இந்த தமிழை கற்றுக்கொண்டால் நிச்சயமாக நடக்கப்போக ஒரு மாபெரும் அரிய நிகழ்ச்சி, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்னவென்றால், ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை ஒரே வருடத்தில் முழு தமிழையும் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டு விடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி கற்றுக்கொண்டு விடுமேயானால் நிச்சயமாக நம் சமுதாயமே உலகத்தில் முன்னேறிய முன் முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கும். அதை செய்ய வேண்டியது நம்முடைய கடமைதான். இந்த நேரத்திலே பெரும் பெரும் கல்வியாளர்கள், ஆட்சியாளத்திலே இருந்த கலைஞர் கருணாநிதியை போன்ற, தந்தை பெரியாரை போன்ற, ம பொ சிவஞானம், இன்னும் எத்தனையோ எம்எல் எத்தனையோ பேர்கள் தமிழ் அறிஞர்கள், அவர்களெல்லாம் இல்லையே என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் இவர்கள் தெரிந்திருந்தால் உடனடியாக இதை ஆட்சி மொழியாக்கி இருப்பார்கள். இந்த எழுத்தை அனைத்து தமிழர்களுக்கும் தெரியப்படுத்தியிருப்பார்கள். நிச்சயமாக தமிழ் குழந்தைகள், தமிழ் வளர்ச்சித்துறையே இந்த எழுத்தை எடுத்துக்கொண்டு இந்நேரம் கற்றுக்கொள்ள வைத்திருக்கும். இப்பொழுது கூட இதில் ஒன்றுமில்லை. ஒரு வருடத்திலே பாருங்கள், ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு வருடத்திலே முழுமையாக கற்றுக்கொள்ளும். அதையே இரண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தை கொடுத்தமான மூன்று மாதத்தில் அல்லது நான்கு மாதத்திலே முழுமையாக கற்றுக்கொண்டு விடும். மூன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தையை கொடுத்தால் அதுவும் இரண்டு மாதங்களுக்குள்ளே கற்றுக்கொண்டு விடும். நான்காம் வகுப்பு படிக்கும் படிக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தால் ஒரு மாதத்தில் கூட கற்றுக்கொண்டு விடும் என்பதிலே எழுதவும் எழுத்தில் பிழையல்லையேல் ஏக்கம் வந்திடாது, ஊக்கம்தான் வரும். அறிவு பெட்டகம் தானாய் திறந்திட, அறிவு பெட்டகம் தானாய் திறந்திட வழி கொடுக்க வேண்டும் நாம். நிச்சயமாக அந்த அறிவு பெட்டகத்தை திறந்திட வழி கொடுக்க வேண்டுமென்றால் சிறு வயதில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை தன் தாய்மொழியை ஒரே வருடத்தில் கற்றுக்கொண்டு விடுமேயானால் நிச்சயமாக எழுதவும் படிக்கவும் மிகவும் தெளிவடைந்து விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அறிஞர் பெருமக்களே, தமிழறிந்த சான்றோர்களே, ஆன்றோர்களே, உங்களிடம் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கின்றேன். இதை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரிந்த தமிழ் அறிவாளிகள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் பற்று கொண்டவர்கள், எடுத்துச் சொல்லுங்கள், இதை எடுத்துச் செல்லுங்கள். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று கேளுங்கள். அவர்கள் சொல்லுகின்ற அந்த சொற்களிலே உண்மை எந்தளவு இருக்கின்றது என்பதை பாருங்கள். இதுவரை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதை பார்த்திருக்கின்றார்கள். யூடியூப்பிலே நீங்கள் பார்த்தீர்களே என்றால் நிச்சயமாக அதை தெரிந்து கொள்வீர்கள். யூடியூப்பை நீங்கள் பாருங்கள். இது யூடியூப் இந்த புத்தகத்தின் மூலமாக வரி வடிவில் தமிழ் புதுமை. இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் அறுபது. உங்களுக்கு வேண்டுமென்றால் எனக்கு என்னிடம் ஃபோன் செய்யுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றேன். இன்னும் உங்களுக்கு தேவையான விவரங்களை கேளுங்கள். நான் நிச்சயமாக உங்களிடம் பேசுவதற்கு நான் தயாராகவே இருக்கின்றேன். நம்முடைய தாய்மொழியாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றி மூத்த குடி என்றும் சொல்லுவார்கள், மூத்த தமிழ் என்றும் சொல்லுவார்கள். அதனுடைய உண்மை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மூத்த குடி மூ அப்படிப்பட்ட கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்றால் அதனுடைய முழு அர்த்தம் என்ன? அதனுடைய அர்த்தம் தெரிந்தவர்களும் என்னிடம் கூறுங்கள். அதனுடைய அர்த்தம் உண்மைதான் என்றால், சரியான அர்த்தம் உங்களிடம் இருக்கின்றது என்றால் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்பு. நான் என்னால் முடிந்ததை கண்டுபிடித்து உங்களிடம் கூறிவிட்டேன். நீங்கள் கண்டுபிடித்ததை கூறினீர்கள் என்றால் அதையும் நான் தெரிந்து கொள்வேன். தேடுவோம், தேடுவோம், அறிவை தேடுவோம். நன்றி, வணக்கம்.